ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் சூப்பராக பொங்கல் செய்ய போகிறேன். சக்கரை பொங்கல், பொங்கல் சிறப்பு. வாங்க காலையில் பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளரு பச்சை அரிசி எடுத்துக்கிட்டேன். அந்த டம்ளரை கால் டம்ளர் பாசிப்பருப்பு, தேவைக்கேற்ற நெய், முந்திரி வந்து கொஞ்சம் நல்லா போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி ஒரு 25 கிராமு, திராட்சை ஒரு 20 திராட்சை. முந்திரி திராட்சை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது உங்கள் விருப்பம். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஏலக்காய் தட்டி போட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். அப்புறம் சுக்கு இறக்க எல்லாம் பண்ணிவிட்டு இறக்க போக்கில் நம்ம இந்த சுக்கு போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுக்கு, முந்திரி, திராட்சை, பச்சை அரிசி ஒரு டம்ளரு, பாசிப்பருப்பு கட்டாயம் போடணும். பாசிப்பருப்பு இந்த டம்ளரில் அரை டம்ளரு, நெய். பாசிப்பருப்பு வெறுமையாக வறுத்து தண்ணியில் கழுவி போட்டுக்கலாம். வறுத்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். அந்த பச்சை வாசனை போயிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக வருங்க, கலர் மாறக்கூடாது. தீஞ்சிச்சுன்னா பொங்கலே நல்லா இருக்காது. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க, போதும். இப்போ எடுத்துடலாம். இந்த பச்சை வாசனை போனால் போதும். இப்போ குக்கரில் செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். குக்கர் வச்சாச்சு. குக்கர் நல்லா எண்ணெய் இல்லாத தண்ணி இல்லாத வச்சுக்கோங்க. நெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூனு. ஃபஸ்ட்டு முந்திரி போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் திராட்சை போடுங்க. திராட்சை முந்திரி ஒன்றா போட்டிங்கன்னா திராட்சை ஃபஸ்ட்டு செவந்துடும், முந்திரி செவக்காது, அப்புறம் தீஞ்சு போயிடும். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே அளவு வச்சுக்கோங்க. நிறைய செய்யணும்னா இந்த அளவே வச்சுக்கோங்க. இப்போ 2 டம்ளர்னா ஒரு 4 டம்ளர் நெய், அது மாதிரி அதுக்கு அப்படியே சரி சரி பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு உங்கள் விருப்பம். நான் அரை டம்ளர் போட்டிருக்கேன், நீங்கள் கால் டம்ளர் கூட போட்டுக்கலாம். ஆனால் பாசிப்பருப்போடு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கல் சிறப்பு ஃபஸ்ட்டு நாள் சக்கரை பொங்கல். பாருங்க, எல்லாருமே பொங்கல் சக்கரை பொங்கல் வைக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் அளவு எவ்வளோ நாள் வச்சுக்கோங்க, இந்த மெத்தேடில் செய்யுங்க. நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டாச்சு. முந்திரி பருப்பு பாதி செவந்த உடனே திராட்சையை போட்டுக்கோங்க. திராட்சை போட்டாச்சு. எல்லாமே வறுத்து வச்சுட்டோம். தண்ணி அளந்து ஊற்றிக்குவோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி.
1
அந்த மருந்து
5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த டம்ளருக்கும் இதுக்கும் சின்னதாக இருக்குது. அதனால் 5 டம்ளர், ஒரு டம்ளருக்கு 3 டம்ளரு. பாசிப்பருப்பு அரை டம்ளர் போடுறதுனால இதுக்கு 1.5 டம்ளரு. 3 1.5 4.5 5 டம்ளர். எதுக்கு ஊற்றுறேன்னா இந்த டம்ளர் குட்டியாக இருக்குது, அதனால் 5 டம்ளர். ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் அளவு வச்சுக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ தாளிச்சாச்சு. இப்போது நம்ம பாசிப்பருப்பு அரிசி எல்லாமே கலந்து போட்டுருவோம். இந்த சுக்கு இறக்குன பின்னாடி இந்த சுக்கு தூளை அப்படியே மேலே தூவி இறக்கணும். இப்போ போட்டுறாதீங்க, இன்னும் கூட கொஞ்சம் தூள் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுக்கு பெருசாக இருக்குது, இதை பாருங்கள், அப்படி சுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. மளிகை சாமான் வாங்கக்குள்ளே ஒரு 1/4 கிலோ வாங்கினா அது ஒரு 6 மாதத்துக்கு மேலேயே வரும். நல்லா கழுவிடணும், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ஒரு ஒரு 1 கிலோ அரிசி, ஒரு 2 கிலோ அரிசி வைக்கணும்னா இந்த டம்ளரில் அளந்து போடு, இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் அளந்து அந்த பாத்திரத்தில் கால்வாசி பாசிப்பருப்பு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ விருப்பம், ஆனால் கட்டாயம் பாசிப்பருப்பு வைங்க.
சும்மா அப்படி எண்ணெய் தடவுனா.
போட்டுடலாம். நல்லா கழுவி வச்சு நீங்கள் முதல்ல ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட கழுவி ஊற வைங்க. நான் வீடியோவுக்காக எல்லாம் அளவு காமிக்கணுன்ட்டு ஊற வைக்கல. நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் பொங்கல் ஆகிடும். சாப்பாடும் நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும் பொங்கல். இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். அதிலே வெல்லமும் போட்டிருந்தோம்.
மாத்திரை கொடுப்பாங்க. மாத்திரை கொடுக்குறாங்கன்னா அவங்க யாரு? டியூப் மாத்திரை இல்ல, ஹோமியோபதி தான்.
எல்லாத்துலயுமே மாத்திரை இருக்கு.
அந்த பொடி பொடி தருவா, இல்லைன்னா குண்டு குண்டு தருவா.
வெல்லம் பாருங்கள், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வெல்லம். ஏன்னா அது அப்படியே கட்டியாக போட்டுட்டேன். எல்லாம் போட்டாச்சு. இப்போ கிளறி ஒரு ஸ்லோவில் வச்சு 5 விசில் விடுங்க. அப்போ தான் பொங்கல் பொங்கலாக இருக்கும். ஸ்லோவில் வச்சிடணும்.
சரி சரி.
5 விசில் விட்டுட்டு கொஞ்சம் ஆமாம் இல்லை பாருங்க, முக்கியமானது கட்டாயம் போடுங்க.
என்னது மாத்திரை? இந்த மாத்திரை என்ன வாங்கி வச்சிருக்கோம்.
கொஞ்சம் எல்லா வீடியோவும் சொல்லுவேன், இனிப்பு புளிப்பு துவர்ப்பு எல்லாம் இருந்தால் டேஸ்ட்டு. ஒரே சிட்டி உப்பு அந்த டேஸ்ட்டுக்கு ஒரே சிட்டிகை போட்டு
மொபைல்
இப்பதானே
<laughs>
நீ என்ன ஒரு வேலை சொன்ன?
இப்போ மூடி வச்சுக்கலாம். இதில் 1.5 டம்ளர் போட்டோம், 3/4 டம்ளர் வெல்லம், 1.5 டம்ளர் பாசிப்பருப்போடு சேர்த்து அரிசியெல்லாம் 1.5 டம்ளரு, அதுக்கு 3/4 டம்ளர் வெல்லம்.
மோட்டர் கியர் மோட்டர் போட்டு வா. சைக்கிள் எடுத்துக்கோட. நினச்சி பார்க்கும்போது பல பலன்னு இருக்கணும்.
நான் எப்பயுமே மூடி போட்டிங்கன்னா வந்து, ஏன்னா எனக்கு இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னே அந்த நிலைமை நடந்தது, அந்த விஷயம், அதுக்காக உங்களுக்கும் சொல்கிறேன்.
என் சைக்கிள் நீ டாக்ஸ் அரை சைக்கிளே போகுது.
இந்த மூடி போட்டுட்டுனா உடனே நான் என்ன பண்ணேன், இப்படியே வெயிட்டர் போட்டேன்.
நீ இன்னொரு சைக்கிளில் போ.
இதுக்குள்ளே அடைச்சிட்டு இருந்திருக்கு, கவனிக்கவே இல்லைங்க. நல்ல வேளை யாரும் இல்லாக்குள்ளே அப்படியே வெடிச்சு மூடி சதறிடுச்சு.
என்ன?
ஒன்றுமே அவ்வளோ அல்லு இல்லை. எங்களுக்கு வந்து கேஸ் ஆஃப் பண்ணவே பயமாயிடுச்சு.
நான்லாம் என் சரத்துன்னா சைக்கிள் தான் போனேன்.
எல்லாம் ஃபுல்லாக தெரிச்சு அப்படியே மேலெல்லாம் தெரிச்சிடுச்சு.
ஆமா, நீ அவர் போட்டாங்க. அப்ப
இது என்ன டின்னு மாதிரி இருக்குது?
ஒரு செகண்டு தாங்க, அப்போ தான் வெளியே போனோம், வெடிச்சிடுச்சு.
என்ன சைக்கிள்?
அதுக்கப்புறம் அதிலேருந்து பாருங்கள், நான் மூடி போட்டு நான் குக்கருக்கு இதில் விசில் வந்ததுன்னா
சீட்டு சீட்டெல்லாம் சீட்டு மாதிரியே இல்லை, அது வேற மாதிரி தோணுது.
ஸ்கிப்பிங் ஏறி
அடைப்பு இருந்தால் கூட போயிடும். அந்த கேஸ் வந்த பின்னாடி இதில் ஆவி வரும்.
ஸ்கிப்பிங் ஏறி எடுத்து போய் நாய்கிட்ட போட்டேன், நாய் கடிச்சிச்சு.
நல்லா வந்த பின்னாடி வெயிட்ரு போடுங்க.
ஒரு நாள் விட்டு எடுத்துக்கிறீங்களா? ஆ, பின்ன எப்படி நாய் கடிக்கும்?
ஒவ்வொரு விஷயம் அனுபவித்து தான் உங்களுக்கு போடுற வீடியோவிலேருந்து எல்லாமே நான் சொல்கிறேன்.
எடுக்கவே இல்லை.
நடந்து இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னே, ஒரு மாதத்துக்கு முன்னே இது நடந்தது. அதனால் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு கேஸ் வெளியே வர டைமில் இந்த ஆவி வெளியே வரக்குள்ள நல்லா ஆவி வந்துடணும்.
தூங்கி எழுந்திருக்கிறேன் சைக்கிள்.
இதில் ஏதாவது அடைப்பு இருந்தால் கூட போயிடும். அதேமாதிரி அடிக்கடிக்கு இந்த விசிலை கழுவுங்க.
என்ன ரவுண்ட்ஸ் போறீங்க? எதுக்கு ரவுண்ட்ஸ் போறீங்க?
இதை இப்படி நிறைய மாடலில் இருக்குது. இப்போ மாடல் இது பாருங்க. இதில் இப்படி நம்ம நல்லா கழுவிக்கணும்.
கம்மியா ஊத்து.
நான் கழுவிட்டேன். இப்படி கழுவிட்டிங்கன்னா இதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும், அடைப்பெல்லாம் போயிடும். இதில் இப்படி பண்ணிட்டு இப்படி போட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. விசில் அடைப்பு இருந்தாலும் விசில் வராது. பாருங்கள், நல்லா கேஸ் வந்து இந்த கேஸ் வந்து பின்னாடி போட்டுடலாம். நல்லா ஸ்டவ் ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. 5 விசில். 5 விசில் வந்த பின்னாடி உடனே இப்படி எடுக்காதீங்க. விசில் குறைஞ்ச பின்னாடி எடுத்து பார்க்கலாம் வாங்க. வச்சுட்டு போகிறாங்க.
ஆ ஆ குப்பைக்காரன் வந்தா அதையும் எடுத்துக்க சொல்லு.
வாங்க திறந்து பார்ப்போம். விசில் எல்லாம் இதாயிடுச்சு, ஆவியெல்லாம் துரத்திடுச்சு.
அதையும் எடுத்துக்கோங்க, அந்த மூட்டையும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லு.
சூப்பர் வாசனை. இப்போது இந்த சுக்கு நுணுக்கி வச்சுருக்கோம் பாருங்க. இதை சுக்கு தூவியாச்சு.
ஸ்ட்ராங்கா போல்.
இப்போ இறக்கி வச்சுருவோம். பாருங்க, அடிக்கடி ஒன்றும் பிடிக்கல, செம்ம அப்படி நெய் பொங்க வாசனை பாருங்க, சூப்பராக.
பயப்படாம சொன்ன மாதிரி தானே.
கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். தூள் பண்ணி வச்சுருக்கேன். கட்டாயம் ஏலக்காய் போடுங்க, சுக்கு போடுங்க. சுக்கு வந்து ஜீரண சக்தி நல்லா. தூள் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூனு.
தம்பி ஸ்ட்ராங்கா சொன்னியா? இல்லை, ஆனால் அந்த ஸ்ட்ராங் பத்தாது.
சூப்பராக பொங்கல் கிளறி எடுத்துக்கலாம்.
என்ன சொல்றது?
செம்மையாக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பொங்கலுக்கு இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். வாசனை பாருங்க, பொங்கல் சூப்பராக ரெடி. வரப்போகும் தை மாதத்துக்கு தைப்பொங்கல் ரெடி, சூப்பர் ரெடி. நெய் பாருங்க அப்படியே மேலே மதக்குது. சூப்பராக பொங்கல் ரெடி. தை பிறந்தா வழி பிறக்கும், நமக்கு இப்பயே தை பிறந்த மாதிரி பொங்கல் ரெடி. வாங்க இதே மாதிரி நீங்களும் தைப்பொங்கலுக்கு செஞ்சு சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிடுங்க. அப்படியே நெய் மணக்குது பாருங்க, வாசனை. சாமிக்கு கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கலாம் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தை பிறக்க போகுது, தை பிறக்காததுக்கு முன்னே பொங்கல் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. எல்லாரும் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும். பொங்கலுக்கு வந்துட்டார் ரெடியாக.